Mathivathani பேசுனா யாரும் பேச முடியாது.
அது யார் எதிர்பார்க்க?
சொற்போர் அப்படியே முழங்குறாங்க, சங்கே முழங்கு மாதிரி முழங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும்
படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா, பத்து பேர் கூட படுக்க சொன்னாரு நீ படுத்துட்டியா?
ஆடு மாடுகளுக்கு பேசுற, அது என்ன பேசுற, ஆடு மாடை வளர்க்கணும்ன்ற. சங்கி என்ன செய்யற, ஆட்டு மூத்திரத்தை குடிச்சா நல்லதுன்ற, அரைக்குள்ள மாட்டுக்கறி தின்னணும்ன்ற, ஜிம்முக்கு போகணுன்ற. ஒன்று ஆடோட சேர்ந்துட்ட ஐந்தறிவு படைச்ச நீ, அதனால கரெக்டாக ஆடோட தான் சேர்ந்துருக்க.
ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
நீ ஆடு மாடை நடத்தி அந்த யாதவ சமுதாயம் இப்போதான் படித்து எல்லாம் முன்னேறி நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக வழக்கறிஞர்களாக எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் அவங்கள வந்து நீ வந்து ஆடு மாடு மேய்க்க போ, இதான் ஆர்எஸ்எஸ் திட்டம், தானே பாஜக திட்டம், தடிமாட்டு பயலு. மீண்டும் ஆடு மாடு மேய்க்கிறாடா சைமன், நீ வந்து பூர்வக்குடின்னு சொல்ற. இந்த பசும்பொன் பாண்டியனுடைய கால் ரோமத்தை புடுங்கிறதுக்கு ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா பேச்சுக்கு வா, எழுத்துக்கு வா, கருத்துக்கு வா, மோதலுக்கு வரவும் தயார் தான். நான் நான் சைமன் சைமன் அப்படிதானே பேசின.
இது சீமான் பேசுற பேச்சு இல்லை சார், நீங்க சொல்றதெல்லாம். இப்ப அவர் ஒரு நல்ல தா நல்ல தாய் தான் சார்.
சைமன் பேசி படு வீர வீரலட்சுமி
நான் என்ன நான் இடம் இடமறிக்க மன்னிக்கணும், நல்ல தாய் தான் உனக்கு பிறந்திருந்தா வாடான்னு சொல்ற மாதிரி இருக்கு இதுவும் சீமான் மொழி.
இல்ல இல்ல அவன் அப்படிதான் சொல்லிட்டு படுத்துக்கிடுவேன். நம்ம அப்படி இல்லை.
ம்.
தூக்கி வெளுக்கல, நான் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கல. பிள்ளைக்கு தமிழ் பேர் வைக்கணும்னு கட்டாய சட்டமா வைக்கணும்டா. அவன் தான் நான் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கிறவன்.
இதுல இதுல வந்து அவங்க ஒரு மகனேன்றாங்க.
தொடர்ந்து விஜயலட்சுமி பேசிட்டே இருக்காங்க.
இல்ல இல்ல
நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த, கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தேன். இருந்துச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மோனு அதை போய் பண்ணு போ. நீ தானடா வந்த.
இது மாதிரி எங்களை யாராவது பேசுறாங்களா? பொது மேடையிலேயே எப்படியா மகனே மசுறு பிசுறு கோத்தம் கொம்மாம் கொக்கான்னு பேசுறவன என்னை எப்படி பேச சொல்றீங்க?
ஓ, நீ அதைத்தான் காரணம் பண்ண வரீங்களா?
அவன் தாய்மொழியில பேசினாதான் புரியும்.
இல்ல, ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடாது, எனக்கு மாற்றுக்கிறது இல்லை.
இல்லைங்க, அவன் இதுக்கெல்லாம் நான் என்ன விளக்கம் சொல்லிட்டேன்.
அல்ல, அவன் அப்படி பேச இல்ல, அவர் அப்படி பேசுறதுனாலதான் இப்ப அவரோட விளைவுகளை அப்படி தொடர்ந்து போறது சரியான்னு
இவனு
செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். ஏன்டா புடிங்கிகளை அவ
நீ பிரபாகரனை பேசுற ஒண்ணு தானே, பிரபாகரன் அண்ணமான பேசுற ஒண்ணு தானே.
அது கேட்டா பிக்காளி பையன் சொல்றேன், பிக்காளி பையன் சொல்றாங்க.
இந்த இடத்துல எனக்கு ரோசம் இன்னைக்கு எங்க எனக்கு உணர்ச்சி வரும்னு கேட்டா, இப்ப அவன் பேசுறதுக்கு நான் உணர்ச்சியே பட மாட்டேன்னு கேளுங்க. எல்லாம் பிராடு பித்தலாட்டு உலகத்துக்கு தெரியும். ஆனா பிரபாகரனை பேசினா உணர்ச்சி வசப்படுவேன், பெரியாரை பேசினா உணர்ச்சி வசப்படுவேன்.
பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது மாதிரி.
அது ஒரு
வெள்ளை வெள்ளை தோல் ஃபாரின் காரியா சிக்கிறா அப்படின்னு பேசியிருக்க.
ஃபிகர் அது.
இது பொது வழியில வந்துருச்சு. இது வந்ததுக்கு பின்னாடி என்ன,
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாகரீகமா ஒரு வழக்கறிஞர் நாகரீகமா பேசணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கல்ல
சாக்கடை கிட்ட சாக்கடை தான். ஏய் ஏழை பிக்கருண்டுவேன், மசுருண்டுவேன், பிக்கருண்டுவேன், மயிருண்டுவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன்ற.
சார். ஆமா,
இவனுக்கு என்ன பதில் சொல்றது?
நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை?
வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக இப்போ இணையதளங்களில் என்ன சொல்கிறது, தான் தோண்டித்தனமாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்லாம் கூட இப்போ அதாவது ஒரு அரசியல் நாகரிகம் எல்லையெல்லாம் தாண்டி இப்போ ஆபாசமாக பேச பார்க்குறோம். சமீபத்தில் Mathivathani அவர்களை பேசுனதை பார்த்துருப்பீங்க. அந்த ஆளோட வயது ஒரு அறுபது எழுபதை தாண்டி ஒரு வயது. அந்த வயதுக்குரிய பக்குவம் கூட இல்லாமல் என்ன சொல்றது, சீமான் அரசியலால இப்படித்தான் பேசுவார்கள் என்று பொதுவெளியில் பேசப்பட்டால் கூட இப்பொழுதும் அந்த நபர் பேசப்பட்டிருக்கிறது ரொம்ப கேவலமாக இருக்கிறது. அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம். ஆனாலும் கூட அவ்வளவு பெரியாரியம்னா என்னன்னு தெரியாத ஒரு நபர் இப்படி பேசுகிற பொதுவெளியில் பேசுறத முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
நான் முதல்ல அரசியலிருந்து விலகலான்னு பயமாக இருக்கு. சைமன் கட்சிக்காரங்க மிரட்டுறதை பார்த்தா ஊரை விட்டு ஓடிடலாமான்னு இருக்கு.
என்ன சொல்றீங்க சார்?
பயங்கர பயமாக இருக்கு.
நீங்களா சார் சொல்றீங்க?
நடுங்கி போயிருக்கேன், பதுங்கிருக்கேன், குழியில் போய் குழி பதுங்கு குழி வச்சிருக்கேன்.
சரி சரி சரி.
ரொம்ப பயந்தவன் நான்.
ஆ
இந்த வரலாறு பயந்த வரலாறு.
ஆ
நம்ம பேசுகிறோம்னு சொன்னால் மாவோ சொன்னது மாதிரி எதிரி எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ அவன் தான் எனக்கு கற்றுத் தருகிறான், நீ இந்த ஆயுதத்தை எடுன்னு சொல்லு. எனக்கு மாவோலாம் தெரியாது. அதனால்
ம்
Mathivathani வந்து ஒரு அருமையான வளர்கின்ற திராவிட கருத்தியலை தமிழ் மண்ணில் இன்றைக்கு இளையத்தில் பெரியாரை பார்க்காதவர், அண்ணாவை பார்க்காதவர், இன்றைக்கு திராவிட கருத்தியலை அண்ணாவையும் பெரியாரையும் படித்து மேடைகளில் சிம்ம சொப்பனமாக ஒரு பெண் சிங்கமாக இன்றைக்கு வலம் வருகிறார்.
பெண் சிங்கமாக வள வந்த இந்த அசிங்கங்களுக்கு இது அசிங்கங்கள். அதனால் அதை யாரவாவது தனிநபர் விமர்சனம் அவங்க, நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இவங்க வந்து நாம் தமிழர் இல்லை, நாம் மாமா கட்சி தான் நடத்துகிறாங்க அப்படின்றது ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனிநபர் தாக்குதல். ஆனால் உன்னை நீ ஒரு விரல் நீட்டி ஒருவரை குற்றம் சொன்னால் உன்னை நீக்கி ஆயிரம் விரல்கள் வரும், அதை மறந்துடாங்க. நீ வந்து யாரவாவது கேரக்டர் வைஸாக தரக்குறைவாக பேசுறது கற்பா. அது ஆர்எஸ்எஸ் உடைய தத்துவம் என்னன்னு கேட்டால் பொய்யை உற்பத்தி பண்ணுவது, பொய்யை உற்பத்தி பண்ணுவது ஆர்எஸ்எஸ். இப்போ இவன் ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய கையாளாக மாறிட்டான், சைமன் மாறிட்டான். அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் கூலிப்பட்ட ஆளுங்களுக்கு அவங்களுக்கு அவனை மாதிரியே இருக்கான் இல்லை, எல்லாத்துலேயுமே அவனை மாதிரியே இருக்க சைமன் வந்து என்ன பண்ணுறான், அவன் பயிற்சி கொடுக்குறான்.
ம் ம் ம்
நம்ம என்ன கேட்குறோம்,
இல்லை, நான் என்ன கேட்டேன், சைமன் சொன்னால் கோவிக்கிறாங்க. உண்மையிலேயே சைமன் தானுங்கிறதுல ஆ பேர் இருக்குது, பாஸ்போர்ட்ல இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், நான் நீங்கள் வந்து நான் சைமனுக்கு நேரடியாக என்ன இல்லை சைமன்றது அசிங்கமான சொல்லிப்ப
அதனால் அவ்வளோ அசிங்கமான சொல்ல நான் சைமன் இருக்கு. இப்போ கிறிஸ்தவராக இருக்கிறது அசிங்கமான சொல்லா புரியல எனக்கு. அவன் கோவப்படுற என்ன லாஜிக் தெரியல எனக்கு.
இப்போ எங்கள் என்னுடைய தந்தையார் Pasumpon Pandian பெயர் வைத்திருக்கிறார். ஒன்றாப்புலே Pasumpon Pandian, பெர்த் சர்டிஃபிகேட்டில் Pasumpon Pandian.
ம்
அவர் பசும்பொன்னில் முத்துராமலிங்கத்தரோடு இருந்தவர். இது வரலாற்று சான்றிதழ், இதெல்லாம் பொழுதையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ம் ம்
ஆனால் சைமன் பெர்த் சர்டிஃபிகேட்டில் சீமான் இருக்கா, அதை காட்ட சொல்லு.
ம்
நீ எப்போ சைமன் சீமானா மாறின?
ம்
எவன் தாய் தந்தையுடைய பெயரை மாற்றுகிறானோ நீ இன்சியலே போட மாட்டேன்ற, என்ன காரணம்? இதெல்லாம் நம்ம ஆதாரப்பூர்வமாக பேசிட்டான். நான் mathivathani விஷயத்துக்கு வர்றேன்.
ம்
இல்லை பல முறை கேட்டாச்சு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு,
சரி, மாடு சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. மாடுகளுக்கு கூட பாதுகாப்புக்கு மாநாடு நடத்திருக்காரு. நீங்கள் சாதாரணமாக கடந்து போக பார்க்குறீங்களா
மாடுகளுக்கு மாடுகளுக்கு அடிமாடு கேஸ் நடத்துறாங்க பாருங்க.
என்ன சொல்றீங்க?
அடிமாடு கேஸ் வந்து மாடுகளுக்கு மாடா நடத்துறான். அதை நம்ம வருவா பேசுவோம்.
ம்
இப்போ mathivathaniயை வந்து அவங்க பேசின விஷயம் பொது வழியில், அவர் வயதானவர், எழுபது வயதுக்காரன், பெரியார்னா என்னன்னு தெரியலை, பெரியார் தத்துவம் தெரியலை, தத்துவியல் தெரியலை.
ம்
அந்த பெண்ணை அவ்வளவு இழிவாக பேசுறது என்னன்னு கேட்டால், நீங்கள் நாளைக்கு பொது வழியில் பொதுமக்கள் உங்களை எப்படி ஏற்று, வலைதளத்தில் வலைதளத்தை பூரா இவங்க வலைதளத்தை யாரும் பார்க்கறது இல்லை, இவங்களா பேசிக்கிடுவாங்க, இவங்களா படுத்துக்கிடுவாங்க. இப்போ நான் பேசுகிறேன்னா பொதுமக்கள் பார்ப்பான், பொதுமக்கள் பார்க்குவான்.
ம் ம்
பொதுமக்கள் பார்க்கறதுக்காக தான் நான் நான் நம்ம கட்சிக்காரனே பாருன்னு சொல்ல மாட்டேன். பொதுமக்களுக்கு போய் சேரணும். நம்ம ஒரு பொது சமூகத்துக்கு பாடுபடுறவங்க, இவங்களை பொது சமூகம் ஏற்றுக்கிறாங்க. ஆபாசம், அசிங்கம், கழுசடை தான் இவங்க. இவங்க வலைதளத்துக்குள்ள இவங்களா பேசிக்கிடுவாங்க. இது சைமன் செய்கிற வேலை.
இப்போ அந்த பெண்ணை பேசுகிறாங்க. அதை தவிர்த்து நீங்கள் இப்போ அதெல்லாம் சுபவியை யாராவது ஒரு பெண்ணோட இணைச்சி வச்சு பேசுவாங்க, ஆசிரியர் வீரமணியை பேசுவாங்க, அண்ணாவை விமர்சனம் பண்ணுவாங்க, கலைஞரை பேசுவாங்க.
ஆமா.
இப்படி தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னு கேட்டால் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டான். சைமன் என்னைக்கா நேரடியாக பதில் சொல்கிறானா?
ம் ம்
நம்ம புலி வேட்டைக்கு போகிறேன் நான், திராவிட கருத்தியலை படித்து புலி வேட்டைக்கு போகிறாள் நான். இடையில எலியெல்லாம் வந்தால் எலியெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு தான் போகணும். சூரியனை பார்த்து நாய் குறைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சூரியன் என்னைக்காவது நாய்கிட்ட சண்டை போட போதா? இது வந்து வெறி நாயாக மாறிட்டாங்க. இந்த வெறி நாய் வந்து சொறி நாய் வெறி நாய்களாக மாறினவங்கள நம்ம பேச வேண்டியதில்லை. சைமனே எனக்கு வந்து அவன் எனக்கு தகுதியான அரசியல் தலைவர் இல்லை என் உயரத்துக்கு. அதனால் நம்ம எப்படின்னா கேட்குறோம்னு கேட்டால், இன்றைய தத்துவத்தில் திராவிட கருத்தியலை நாங்கள் பேசுகிறோம். இந்த கருத்தியலுக்கு எதிராக நீ என்ன கருத்தியல் முன்வைக்கிற மக்களுக்கு? நாங்கள் தமிழீழத்துக்கு நான் இருபத்தி ஏழு ஆண்டுகள் பாடுபட்டிருக்கேன்.
ம்
உன்னுடைய பாடுபாடு என்ன? உலகம் முழுவதும் வசூல் பண்ணி திண்டையில் நீ என்ன செஞ்சிருக்க? இதற்கெல்லாம் பதில் வரிசையாக வரணும். இப்போ ஏன் பிரச்சனை, நான் யாருக்கோ பணம் வாங்கினேன் ஏமாத்துனேன்னு இல்லை. பணம் வாங்க ஏமாத்துனா உதவி என்ன செய்யணும் நீ? நான் இப்போ வழக்கறிஞர், என்கிட்ட பலாயிரம் கோடி செக்கு கேஸ் இருக்குது.
ம் ம்
ஒன்று ஏமாற்றப்பட்டிருந்தா அது நான் பார்த்துக்கிருவேன்.
ம்
யாரை வந்தால் நீ கூட்டுவான்னு சொல்கிறா, இல்லையா வழக்கு போடு, நீதிமன்றத்துக்கு பார்ப்போம். இதானே செய்ய வேண்டிய உதவி.
ம்
யாரோ பேரெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறது அது சைமன் ஏற்பாடு.
ஓ, சீமானுக்கு பின்னாடி கட்டுறீங்களா?
இது உளவி அவ என்ன நினைக்கிறாங்க, உளவியல் ரீதியாக வந்து அவங்கள வந்து ஒரு பெண்ணோட இணைச்சு பேசுறது, இதெல்லாம் அவங்க தத்துவம். ஒரு பெண்ணோட இணைச்சு பேசுறது ஆர்எஸ் தத்துவமே அதானே.
இல்ல, ஆர்எஸ்எஸ்க்கு அப்படி தத்துவம் இருக்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஆர்எஸ்எஸ்க்கு அப்படி தத்துவத்தை புரிஞ்சுக்க முடியுது. நாம தமிழ் அந்த லிஸ்ட் தான்றீங்களா?
நாம் தமிழன்றாங்க, நாம் மாமா, இவங்க யாருக்காக பேசுறாங்க? இப்போ நாம் இதே தொலைக்காட்சியில் நம்ம பேசியிருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எச் ராஜா வந்து சைமனை வந்து பைத்தியக்காரன் பேசிட்டான். பேசுறானா இல்லையா? நம்ம தொலைக்காட்சி ரெக்கார்டு இருக்கு நம்ம பேசுறதுக்கு.
பேசுது.
அவருக்கு ஆளே இல்லை, ஆளே இல்லை. அப்புறம் எதுக்கு பேசுற என்னைய பற்றி?
ம் இல்ல, அவர் ஆளே இல்லைன்னா அவரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
என்னைய பற்றி எதுக்கு பேசுற? சரி, நான் என்ன சொல்றேன், நீ என் நிழல்கிட்ட கூட வந்துட்டு போ.
இல்ல, நீங்க ஒரு ஆளே இல்லாம கருதியா இன்னைக்கு பிஜேபி உங்க மேல வழக்கு போட்டிருக்குது. திருப்பரங்குன்ற விஷயத்தை எடுத்து, இல்ல திருப்பரங்குன்ற விஷயத்தை எடுத்து இன்னைக்கு பெரிய பேசும் போல மாதிரி.
நீ எதுக்கு வெறி நாய் மாதிரி கத்துறீங்க? இல்லை, நான் எதுக்கு சொறி நாயில வெறி நாய் மாதிரி எதுக்கு சேம சைமன் கத்த விடுறா?
ம்
அப்புறம் ஏன்டா மூணு நாளா நாலு நாளா கா சைமன் கத்த விடுற? நீ வாடா சைமன். இப்போ நான் நான் நினைச்சேன்டா ஒரு லட்சம் வீடியோ போட முடியும்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், கட்சிக்காரனை நான் பழி வாங்க மாட்டேன். நான் கட்சிக்காரனை மாமா வழக்குக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கிட்டு கூட்டு போக மாட்டேன்.
வியாசர் பாடியில் நடந்த வழக்கு பாலியல் வழக்கு, வளசரவாக்கத்தில் நடந்த வழக்கு வந்து பாலியல் வழக்கு. பாலியல் வழக்குக்கு போனவங்க தாண்டா அந்த மாமாக்காரங்க. அப்புறம் உங்களை மாமான்னு சொல்லாமல் எதுக்கு போனீங்க? நீங்கள் இளைஞர் தமிழ் பிரச்சனைக்காக காவல் நிலையம் போயிருந்தா பாராட்டுவேன். ஒரு காவேரி பிரச்சனைக்காக நீங்கள் திரண்டு போயிருந்தா அவங்கள வரவேற்கலாம். ஒரு பாலியல் பெண்களை மதிக்கிற இந்த பெரியார் ஆளு அவங்க இன்னும் சொன்னா ஒரு பொம்பளை கேஸ், அந்த காலத்துல கிராமத்தில் ஒரு பொம்பளை கேஸ்.
இல்ல அவர் பலம்.
இன்னைக்கு அதான் பலமுறை இதுக்கெல்லாம் சைமன் பதில் சொல்ல மாட்டான். அவனை நீங்க பிரபாகரன் படம் நீ ஒட்டி வைக்க படம் நான் தான் எடுத்தேன்னு ஒருத்தர் சொன்னார்.
ம் ஆமா, இது வரைக்கும் அவர் பதில் சொல்லுவாங்க இல்ல.
இதுவரைக்கும் அதை நிருபர்கள் கேட்கும்போது கூட நான் கடந்து செல்கிறேன்.
அந்த இல்ல சொன்ன நபருக்கு சவால் விட்டாங்க. சொன்ன நபர் அந்த அந்த நான் நேர டிபேட்டுக்கு வர்றேன்னு சொன்னாரு.
சவால் விட்டார்ல, அந்த சவாலை ஏத்துக்கிறணும்ல
ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் போகல. இல்லை
சொன்னார்ல, அதை ஏத்துக்கிறணும்ல, அதை ஏத்துக்கிற மாட்டான். அவன் என்ன நினைக்கிறான், Pasumpon Pandian கோபக்காரரு. ஆனால் அவங்க வெளியே வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் அவர் என்ன கொலை பண்ண, நான் யாரை கொலை பண்ணுன்னு சொன்னேன்னா, அதாவது யாருக்கு உரிய முறையில் பதில் சொல்ல முடியுமோ, உரிய பதில் எப்போ கிடைக்குமோ அந்த பதில் கிடைக்கும்.
இல்லை சார், என்னவா இருந்தாலும் பொது வெளியில வந்து உங்களுக்குன்னு ஒரு உயரம் இருக்குது, அதை தாண்டி நீங்க பேசியிருக்கீங்கன்னு சொல்லி தானே அவங்க விமர்சனம் பண்றாங்க. அதுக்கு உங்க பதில்?
அவன் என்ன மொழி, அதான் சொன்ன மாவை என்ன ஆயுதத்தை எதிரி எடுக்கிறான் அந்த ஆயுதத்தை நான் எடுப்பேன்.
ஓ, அப்படி சொல்லுவீங்க.
அதுதான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டால், ஆறு மாதத்துக்கு முன்னாடி பைத்தியக்காரன் எச் ராஜான்னு பேசினான். எச் ரா எச் ராஜா சைமனை எவனுமே அவனுக்கு ஆதரவாக பேசலை.
ஆமா ஆமா ஆமா
இந்த வெறி நாய் சொறி நாயெல்லாம் கத்துது பாரு, பைத்தியக்காரனா இருக்குன்னு விட்டாங்க. வேலை மாமாக்காரங்க பூரா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஆனால் நாம் பேசியிருக்கோம், டேய் சைமன் என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து புகுந்துட்டான்.
ஆமா.
தமிழ்நா அவன் தெலுங்கனா அவன் மலையாளியா சிங்களவனான்னு எனக்கு இல்லை, தமிழுக்காக பேசிட்டான். பெரியார் பேரை சொல்லிட்டான் ஒரு காலத்தில், அது அவன் எங்கள் ரத்தம் விட மாட்டோம்டான்னு நம்ம தான் பேசியிருக்கோம்.
ம்
அதை அதை விட ஓராண்டுகளுக்கு முன்பு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த விஜயலட்சுமி வழக்கு சம்பந்தமாக நீங்களே என்கிட்ட பலமுறை கேள்வி கேட்கும்போது அது தனிப்பட்ட விவகாரம், பல சேனலில் பேசியிருக்கேன், நான் அதுக்குள்ளே வரமாட்டேன்.
கடந்தது உண்மை, கடந்த காலத்தை போட்டுருக்கோம். கேட்டிருக்கேன். ஆமா.
ஆனால் என்றைக்கு நீ பெரியாரை பேசுனியோ இந்த இடத்துல எனக்கு உணர்ச்சி வசப்படும். நீ என்னைய பேசுனதுக்கெல்லாம் நான் உணர்ச்சி வசப்பட மாட்டேன்னு கேட்குறியா?
ம்
எல்லாம் புறான்னு உலகத்துக்கு தெரியும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாகரீகமா ஒரு வழக்கறிஞர் நாகரீகமா பேசணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கல்ல.
சாக்கடை கிட்ட சாக்கடை தான், நான் நாகரிகமாக பேசுகிற ஆள் தான். நீங்கள் தயவு செஞ்சு
ம்
சைமன் அவங்க கட்சிக்கு மீனவ சமூகத்தில் பிறந்து ஒரு மிகப்பெரிய பெண் புலின்னு தான் சொல்லலாம். அவங்கள வளம் வந்தாங்க.
ம்
மாற்று நான் மா அண்ணா சொன்னது மாதிரி மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. அது மாதிரி அவங்க எங்கே இருந்தாலும் பேச்சு ஆற்றல் அந்த கட்சிக்கு பாடுபட்டாங்க. அவங்கள நீ தண்ணியை போட்டு என்ன சொன்ன, பிசுறு தான் இருக்குது, என்ன செய்ய, நமக்கு வந்து நித்யானந்தம் மாதிரி அவனுக்கு பாரு வெள்ளை வெள்ளை தோல் ஃபாரின் காரியா சிக்கிறா அப்படின்னு பேசியிருக்க.
பிகர் அது
இது பொது வழியில் வந்துருச்சு. இது வந்ததுக்கு பின்னாடி என்ன சொல்றேன்னு கேட்டால், இது பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஏய் ஏழை பிக்கருண்டுவேன், மசுருண்டுவேன், பிக்கருண்டுவேன், மயிருண்டுவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன்ற.
சரி. ஆமாம்.
இவனுக்கு என்ன பதில் சொல்றது? ஒரு நாட்டு மக்கள் தான் சிந்திக்கணும்.
ம்
அடுத்து வந்து எங்கள் அண்ணன் அண்ணன் தான், அண்ணன் மகனை தேவடியா மகனேன்னு சொல்றான்.
ம் ஆமாம், அது ஒரு சர்ச்சையாச்சு.
நான் என்ன சொல்றேன், நீங்க அப்படியே வெளியிடணும்.
இல்லை, இதெல்லாம் வெளியிடலை, அவர் பேசுற விஷயம் தான்.
தேவடியா மகனேன்னு யாரை சொல்றா? பிரபாகரன் அவங்க அம்மா, அவங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உங்க கூட பிறந்தவங்க இல்லை. அப்ப இவன் யாரு? இவனுடைய இவனுடைய குலம், குலத்திரம், கோத்திரம் எல்லாம் இப்படிதான். அதனால தான் இப்படி பேசுறான். நீ பிரபாகரனை பேசணும் ஒண்ணு தானே, பிரபாகரன் அண்ணன் பேசணும் ஒண்ணு தானே.
அது கேட்டால் பிக்காளி பையன் சொல்கிறேன், பிக்காளி பையன் சொல்கிறாங்க.
இந்த இடத்துல எனக்கு ரோசம். இன்னைக்கு எங்க எனக்கு உணர்ச்சி வரும்னு கேட்டா, இப்ப அவன் பேசுறதுக்கு நான் உணர்ச்சியே பட மாட்டேன்னு கேளுங்க.
ம்
எல்லாம் பிராடு பித்தலாட்டு உலகத்துக்கு தெரியும்.
ம்
ஆனா பிரபாகரனை பேசினால் உணர்ச்சி வசப்படுவேன், பெரியாரை பேசினா உணர்ச்சி வசப்படுவேன், தமிழ் கருத்துகளுக்கு திராவிட கதை எதிர்த்து உணர்ச்சி வசப்படுவேன்.
வெளியில
வெண்ணிலா அவங்கள என்ன பேச்சு நான் திரும்ப திரும்ப சொல்ல முடியும். நான் அவன் சொன்ன வார்த்தை பெண்ணு, நான் சொல்ல விரும்பல, அதை பேசினேன்.
ம்
அடுத்து வந்து பொட்டமன், பொட்டமனை பொட்டமனை பற்றி உனக்கு தெரியுமா? இவனுக்கு பிரபாகரனை பார்த்துன்னு ஃப்ராடு விட்டதை தவிர இந்த சைமன் உனக்கு பொட்டமனை தெரியுமா? பிரபாகரன் அண்ணன் மகனை பேசுற, இந்த அம்மா அவங்கள வெண்ணிலாவை பேசுற, பொட்டம்மனை பேசுற, நீங்க அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து போடுங்க. கோத்தாங்க அம்மான்ற நாங்க எவ்வளவு நாகரிகத்தை, எங்களுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து திராவிட கருத்தியல்.
இதுதான் பிரச்சனையா இருக்கு.
ஆனா உனக்கு நீ சுடுகாட்டுல பிறந்து எந்திரிச்சு வந்ததுனால நீ அப்படிதான் பேசுவ. அப்போ உனக்கு நான் என்ன, இப்ப நான் எதுக்கு ஓ பாரு நான் மத்த ஆள்ல அப்படி பேசுறேன்னா, பொது மேடையிலேயே தேவடியா மகனே மசுறு பிசுறு கோத்தம் கொம்பாம் கொக்கான்னு பேசுறவன என்னை எப்படி பேச சொல்றீங்க?
ஓ, நீ அதைத்தான் காரணம் பண்ண வரீங்களா?
அவன் தாய்மொழியில பேசுனாதான் புரியும்.
இல்லை, ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடாது, எனக்கு மாற்றுக்கிறது இல்லை.
இல்லைங்க, அவன் இதுக்கெல்லாம் நான் என்ன விளக்கம் சொல்லிட்டேன்.
அல்ல, அவன் அப்படி பேச இல்லை, அவர் அப்படி பேசுறதுனால தான் இப்போ அவரோட விளைவுகளை அப்படி தொடர்ந்து போறது சரியான்றேன்.
இவனு என்ன தொடர்ந்து போகுது? நான் வந்து நாய் இந்த இந்த தெரிய சொரு நாய்க்கெல்லாம் பதில் சொல்றேன் நான் கிடையாது. என்னுடைய அரசியல் உயரம் வேலை.
நாயே, எதுக்குடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கூத்துட்டு பேசிட்டு இருக்கிற?
இதுல
தூ அல்கா நாயே.
இதுல வந்து அவங்க ஒரு மகனேன்றாங்க.
தொடர்ந்து விஜயலட்சுமி பேசிட்டே இருக்காங்க.
இல்ல இல்ல, இது மாதிரி எங்களை யாராவது பேசுறாங்களா?
ம் ம் அது எந்த அரசியல் இல்லை, எந்த அரசியல் தலைவரும் அப்படி ஒரு பேச்சு வாங்கல, எனக்கு மாற்றுக்கிறது
நீ எந்த நூறு பெண்களோட நீ எங்களை இணைச்சு பேசலாம், அதாவது நூறு பெண்களோட இணைச்சு பேசலாம். நான் தான் சொல்லிட்டேன்,
இல்லை. எந்த அரசியல் தலைவரையும் ஒரு பெண் இப்படி பேசுனது கிடையாது.
பெண் பேசுனது இல்லையில.
சீமான் இப்படி ஆபாசமா பேசுறதை யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. அவர் பொதுவெளியில் பேசியிருக்காரு. அதே மூலியமா கையாளர்லையும் சிக்கலா இருக்கு.
அது நீ வளம் வர்றது எப்படி வர்றன்னு கேட்டால் ஜாதி ரீதியாக வளம் வர்ற. இப்போ அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால், நான் பல முறை நம்முடைய தொலைக்காட்சியிலேயே சொல்லியிருக்கிறேன், பசும்பொன் அப்படின்றது அவருக்கு பிடிக்கல. இதை நான் பகிரங்கமாக சொல்கிறேன். சென்னையில் ஒரு நாடார் சங்க கூட்டத்தில் நம்ம நம்ம எப்படின்னு கேட்டால், நான் காமா நம்ம வந்து இப்போ தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிட்டவன், அண்ணாவை ஏற்றுக்கிட்டவன்.
ம்
குடியாத்தம் இடைத்தேர்தலில் ஆரிய வர்க்கத்தை எதிர்த்து அன்றைக்கு ராஜாஜியால் காங்கிரஸ் கட்சியில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாததற்கு போர் வரும்போது அன்றைக்கு காமராஜர் அவர்களை குடியாத்தம் தேர்தலில் நிற்க வைத்து பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெறுவோம் செய்வோம் என்று சொன்ன தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கிட்டவன். நாளைக்கு தமிழிசை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் சொன்னா வரவேற்கிறேன். எனக்கு சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன். ஆனால் நீ என்ன பண்ற? முத்துராமலிங்க தவிர கடுமையாக விமர்சனம் பண்ண ரெண்டு பேரை இல்லை இல்லை ரெண்டு பேரை ரெண்டு பேரும் தமிழ் பெரிய முத்துராமலிங்க தவிர தென்மாடு விமர்சனம் பண்ணி பெரிய கலவரம் பண்ணி தூண்டிட்டான்.
பெரியாருக்கு ஆப்போசிட் பண்றாரு.
அவன் ரெண்டு பேரும் கூட வச்சிருக்க. நீ எப்படா சரியான ஆளு சாதித்தாரால் உருவாக்கத்தானே பண்ற? இப்ப பெரியாரை பத்தி பேசுறதுக்கு ஆதாரம் கொடுவான்னு முத்துராமலிங்க தவிர இழிவா பேசினா பாருங்க, அவனை கையில வச்சுக்கிட்டு பெரியார் பேசுறதுக்கு அவன் எழுதி நான் புத்தகத்தை ஆதாரம் கொடுக்குறான். அப்ப நீ எப்படி இங்க தெற்கு தெற்க வந்து நீ வந்து கடுமையா வந்து தேவர் வெர்சஸ் நாடார் மோ நாங்கள் அதை தடுத்துருவோம். நாங்கள் அப்படி இல்லை. உனக்கு எது அதிருதுன்னு கேட்டா அவங்களுக்கு பசும்பொன் அப்படின்னாலே அதிருது. அந்த பசும்பொன்னும் அதிரும், இந்த பசும்பொன்னும் அதிரும். அது காலம் பதில் சொல்லும், அதுக்கு நேரம் தான் பதில் சொல்லணும். நிகிதாவுக்கு ஏற்கனவே நாலஞ்சு பேர் புஷ்பா புருஷனா வேந்தானா அவன் தானான்னு போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அசிங்கமா இருக்கு. இருநூறு கோடி ரூபா கொடுத்து கூட உன்னை கேவலப்படுத்துறான்னு கூட அவன்கிட்ட கேவலப்படுத்த முடியாது. உங்களுக்கு வளைச்சு வளைச்சு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பசும்பொன் பாண்டியனுடைய கால் ரோமத்தை புடுங்கிறதுக்கு ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா பேச்சுக்கு வா, எழுத்துக்கு வா, கருத்துக்கு வா, மோதலுக்கு வரவும் தயார் தான். நான் நான் சைமன் சைமன் அப்படித்தானே பேசின.
இது சீமான் பேசுற பேச்சுல சார் நீங்க சொல்றதெல்லாம். அவர் ஒரு நல்ல தா நல்ல தாய் தான் சார்.
சைமன் பேசி படு வீர வீரலட்சுமி
நான் என்ன நான் இடம் இடமறிக்க மன்னிக்கணும், நல்ல தாய் தான் உனக்கு பிறந்திருந்தா வாடான்னு சொல்ற மாதிரி இருக்கு இதுவும் சீமான் மொழி.
இல்ல இல்ல அவன் அப்படிதான் சொல்லிட்டு படுத்துக்கிடுவேன். நம்ம அப்படி இல்லை.
ஆ ம்
நான் சேவு என் வரலாறு சொல்லிட்டேன். சேவு பாண்டியன், ஆங்க தேவன், கொத்தாலம் கருப்பு தேவன், ஊரு இது மாதிரி சொல்லு. நீ அரணையூர், மலையாளம், சிங்களம் சொல்றா.
ம் ம்
நான் சொல்லிட்டேன்ல. இது நான் இப்ப எவ்வளவு பேச
கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இல்ல இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஆதர் நேரம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்போ நீங்களுமா
ஆதிநாராயணன் பேசுனது வேறு, மலையாளியா?
மலையாளி மலையாளின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு.
மலையாளிலும் அவங்க வேற மலையாளி அவன்.
சரி
ஏ வேணா இவன் சொல்றான் மலையாளி சைமன் தான் சொல்லுவான். ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் ஆதவன் மறைவதில்லை. பசும்பொன் பாண்டிய வரலாறு வேறு. நான் மத நல்லிணக்கத்துக்கு பாடுபடுறவன். நான் திருப்பரங்குன்ற இஷ்யூவை பேசுனா நீங்க எங்கடா வர்றீங்க?
இல்லை ஆ இப்போ இதுக்கு மட்டும் இல்லை, அவர் தொடர்ந்து என்ன பேசுனா, நான் ஒரு சூழல் அரசு பேசுகிறேன், எல்லா உயிருக்குமான பேசுகிறேன், அதனாலதான் இப்போ நம்ம மாடுகளில் மாநாடுகள் நடத்துன்னு சொல்கிறார் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
பதினஞ்சு வருஷமா குடும்பம் நடத்திட்டு அந்த அம்மாவுடைய தோடு மூக்குத்தி ஆட்டை போட்டு ஊர் ஊரா கத்த விட்டுருக்கேன். அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு முடியல, அதுக்கு வக்கு இல்லை.
ம் என்ன சொல்
ஆடு மாடுகளுக்கு பேசுற, அது என்ன பேசுற? ஆடு மாடை வளர்க்கணுன்ற, அப்புறம் ஒரு நாளைக்கு அரைக்குள்ள கறி தின்னணுன்ற. சங்கி என்ன செய்யறான்? ஆட்டு மூத்திரத்தை குடிச்சா நல்லதுன்றான். அரைக்குள்ள மாட்டு கறி தின்னணுன்ற, ஜிம்முக்கு போகணுன்ற. ஒன்று ஆடோட சேர்ந்துட்ட, ஐந்தறிவு படைச்ச நீ, அதனால் கரெக்டாக ஆடோட தான் சேர்ந்துருக்க. அதனால் சைமன், நீ நினைக்கிற அரசியல் தமிழ்நாட்டு களத்தில் திராவிட கருத்தியல் காரை நாங்கள் இருக்க வரைக்கும் ஒரு இம்மியால உன்னை விட மாட்டோம்டா. உன்னை எப்ப எங்க உன்னைய உன் கூட்டத்தை எப்படி சந்திக்குமோ அதை சந்திப்போம் நாங்கள். இவங்க என்னன்னு கேட்டா, நீங்க இப்ப நெறியாளர் பேசிட்டு இருந்தீங்களா, உங்களுக்கு ஏற்கனவே உங்களை கொலை பண்றதுக்கு மிரட்டல் கொடுத்தாங்க, ஆளை இறங்குனாங்க இறங்குனாங்க நாங்கெல்லாம் வந்தா இவங்க ஒரு மயிரை கூட கொடுக்க முடியாது, புல்தொழிக்கு பயில்வானுங்க.
அது தெரிஞ்சதானே, அது தெரிஞ்சதானே.
ஏன்னா நீங்கெல்லாம் ஒரு ஆளு, அப்பன் பேரும் சொல்ல மாட்டேன்றீங்க, ஆத்தா பேரும் சொல்ல மாட்டேன்றீங்க, எந்த வீடும் இல்லாத ஒரு அடையாளம் தெரியாதவங்க. அடையாளம் நாங்க அந்த பெரியார் ப படிச்சு வந்தவங்க. அவர் சொல்லுவாரு, எதிரிகள் ரொம்ப பெரியாரை விட இழிவா யாரையும் பேச போறாங்க, கலைஞரை விடவா இழிவா பேச போறாங்க. ஆனா பெரியார் சொல்லுவாரு, என் எதிரிகள் என்னை விட வேகமாக பிரச்சாரத்தை எதிரிகள் எடுத்து செல்கிறார்கள் சொல்லுவாரு. என் எதிரிகள் இவங்க தங்கிகளும் தொம்பிகளும். இவங்க தம்பி யாருக்கு தம்பி? இவங்க இவங்க வரலாறு தம்பிகளை நல்லா பண்ணுங்க. இப்ப எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. கலைஞர் ஒரு முறை சொன்னாரு, என்ன அவங்கள கடுமையாக விமர்சனம் பண்றாங்க, இந்த அறுபது ஆண்டுகளில் பொது வாழ்க்கையில் கருணாநிதி என்ற பெயர் தான் இருக்கிறது, வாழ்க என்றாலும் ஒளிகள் என்றாலும் அப்படின்வார். அது மாதிரி கலைஞர் ஒரு பொன்னி அரிசி கொண்டு வந்தார் ஆட்சியில் இருக்கும்போது. ஒரு அரிசிக்கு பேரு பொன்னின்னு சொன்னார்.
பொன்னி.
அவர் என்ன பண்ணாங்க, பொன்னின்னு ஒரு பொம்பளை வச்சிருக்காருட்டாங்க.
ம் ம்
பொம்பளை வச்சிருக்கிறவன், பொம்பளைகிட்ட காசு கொடுக்காதவன், விபச்சார விடி நடத்துறவன், மாமாக்காரங்க எல்லாம் அங்கே கூடாரம். ஆனால் அவங்க அடுத்தால வந்து இப்படி சொல்றது. அதனால சைமன் சீமான் ஓ செக்கு ஏன்ட்டு செல்லாது. நீ எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி, நீ எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, ஆனா உன்னைதான் நான் சந்திப்பேன். ஆனா நீ பெரியாரை பேசினா பசும்பொன் உணர்ச்சி வருவேன், அண்ணாவை பேசினா வருவேன், கலைஞரை பேசினா வருவேன், தளபதி ஸ்டாலினை பேசினா, தம்பி உதயநிதியை பேசினாலும் நிற்பண்டா.
ம்
திராவிட கருத்தியல் ஆசிரியர் வீரமணியோ, இன்னும் சொல்லவா விடுதலை சிறுத்தைகள் தளபதி, அவரை நீ சைடா குத்திலாம் பார்க்குற. திருமாவளவனா இருக்கட்டும், நாகை திருவள்ளுவர், நாகை திருவள்ளுவர் பேசும்போது இப்படிதான் மகேஷ் மகேஷ் என்ற இலை சைமன் மலையாளி உடைய சுடுகாட்டு பேல உடைய என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா ஒரிஜினல் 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 தான். அதனால என்ன சொல்றேன்னு கேட்டா, இவனுடைய இந்த நடவடிக்கையெல்லாம் தமிழக மக்கள் பொதுவெளியில் பார்க்குறாங்க. நான் என் கட்சிக்காரன் ஒன்று மாதிரி வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாமா கேஸு கூட்டு போகல, கூட்டு போக மாட்டான். நான் திராவிட கருத்தியலாளர், அதனால உன்னை திராவிட கருத்தியலாக எதிர்கொள்வேன். இந்த ஆடு மாடா நடத்துகிற நோக்கம் நன்றீங்க.
பல்லுயிர் பேணல்ன்றார்ல.
எடப்பாடி பழனிசாமி கோயில் உண்டியல் பணத்தில் நீங்கள் கல்வி கட்டடம், கல்வி கட்டடமே இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் இருக்கக்கூடாது, கல்வி கல்லூரி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவன் ஒரு ஆர்எஸ்எஸ் சங்கியாக மாறிட்டான். அது மாதிரி இவன் வந்து ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த குழந்தை தான்.
ஆடிட்டர் குருமூர்த்தி உருவாக்கின கட்சி தானே நாம் தமிழர் கட்சி.
ம்.
சீப்பாயத்தினார் கூட்டு போய் அப்ப அவன் வந்து மனு தர்மம்னு சொல்றான். மனு தர்மத்துல சூத்திரன்றான். சூத்திரனா யாரு? எல்லா பேரும் தான் சூத்திரன் பாப்பானே தவிர படிக்க கூடாதுன்றான். இப்ப நீ இப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆடு மாடு தானே மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், அதானே பாப்பான்னு சொன்ன, அதானே மனு தர்மம், அதான்டா சனாதனம்.
ஆமா.
இவங்களுக்கு சனாதனம்லாம் தெரியாது. இது ஏதோ ஒரு பக்கம் வசூல் வசூல் கமிட்டிக்காரங்க. சனாதனம்னா என்னடா? ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நம்மளை படிக்க கூடாது, படிப்பதை காதில் கேட்டால் இயற்கை காட்சி ஊத்த வேண்டும். சுலோகத்தை நீ சொன்ன நாக்கு அறுக்கணும்னு சொன்னான்டா. இன்னும் சொல்லவா சைமன், நம்ம வீட்டு பெண்கள் ஜாக்கெட் போட முடியாதா? நான் உன் வீட்டு பெண்களை சேர்த்து சொல்றேன், நம்ம நாகரிகத்தோட சொல்றேன்.
ம். ம்.
அதனால இதையெல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்கு தான் சனாதன சக்தி தமிழ் மண்ணில் கால் ஊன்ற உங்களை மாதிரி கூக்குழிகளை வச்சு கைக்குள்ளி வச்சு முயற்சி பண்றான். நீ ஆடு மாடு நடத்தி அந்த யாதவ சமுதாயம் இப்பதான் படிச்சு எல்லாம் முன்னேறி நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக வழக்கறிஞர்களாக எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் அவங்கள வந்து நீ வந்து ஆடு மாடு மேய்க்க போ, இதான் ஆர் எஸ் எஸ் திட்டம் தானே, பாஜக திட்டம், தடிமாட்டு பயலு. மீண்டும் ஆடு மாடு மேய்க்கிறாடா சைமன், நீ வந்து பூர்வ குடின்னு சொல்ற. அதே மாதிரிதான் கல்லை இறக்குறேன். கல்லை இறக்குறது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கெல்லாம் கல் கொடுத்தான், அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் கல் கொடுத்தான்.
ம்.
அப்ப கையில வெளியே கூட்டு வந்து கல் கொடுக்கணும் தானே. அஜித்குமார் தம்பிக்கு அஞ்சு லட்சம் கொடுத்து வரவேற்போம்.
ம்.
ராமநாதபுரம் மணிகண்டனுக்கு நீ வந்தையா கொடுத்தியா? சிறுமதிக்கு வந்தையா கொடுத்தியா? சாதி நீயே. நான் அஜித்குமார் எனக்கு தம்பி தான், ராமநாதபுரம் மணிகண்டன் எனக்கு தம்பி தான், சிறுமதி என் சகோதரியுடைய தங்கை. எனக்கு இருபத்தஞ்சு பேர் இதுல இறந்தான் பாருங்க படுகொலையில, சித்திரவதை படுகொலை எல்லாத்தையும் நாங்கள் ஒன்னா பார்க்குறோம். அஜித் குமாருக்கு மட்டும் நீ கொடுத்து நான் எதுக்கல, வரவேற்கிறேன். ராமநாதபுரம் மணிகண்டன் யாரு? உன் பார்வையில் அவர் ஒரு மறவன். சிறுமதி யார்? அகமுடியன். இப்படி பார்க்கிறேன். ஓ அரசியல் நிக்குமா?
சாதியா சாதியா பார்க்குறாருன்றீங்களா?
அம்மா ஏன் வரல? அஞ்சு லட்சம் அங்க கொடுக்குறீங்கள, இதை தானே நாங்க பேசுறோம்.
ம். ம்.
முத்துராமலிங்கத்தை எதிர்த்து பேசுறோம், கூட வைக்கிறேன். அது மாதிரி தம்பி நம்முடைய தங்கை இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய நம்முடைய Mathivathani பேசுனா யாரும் பேச முடியாது.
அது யார் எதிர்பார்க்க?
சொற்போர் அப்படியே முழங்குறாங்க, சங்கே முழங்கு மாதிரி முழங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் இன்னைக்கு இதெல்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க, உள்ள அப்படி தூசி தட்டி போறாங்க.
ம்.
அதே மாதிரி நம்மளுடைய பேராசிரியர் சுந்தரவல்லி, அதை இவ்வளவு பேரை சொன்னோம்ல, அது சிங்கம், அதான் பெண் சிங்கம் உளி போட்டு போயிட்டு இருக்கு.
ம். ம்.
போடா ஏண்டா நீ ஏன் சுடுகாட்டில் பிறந்தே, உன்னை பொம்பளை காலைல எந்திரிச்சா ஒரு பொம்பளை தேவடியாமானே தேவடியாமான்னு வச்சுக்கிட்டு இருக்கு. அதவே மூஞ்சில எச்சியக்காரி துப்புனதவே அப்படி அப்படி தொடச்சி விட்டு வெளியே வந்து சண்டையர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நாங்கெல்லாம் பூர்வக்குடி. Mathivathani என்ன திராவிடத்தினுடைய கருத்தியலாளருக்கு எது என்றாலும் நாங்கள் சந்திக்கின்றா கூட Pasumpon Pandian தயார்.
அதாவது இது தொடர்ந்து ஒரு போட்டிக்கு போட்டி மாதிரியான ஒரு சூழல் நம்ம எதிர்பார்க்கல. ஆனாலும் கூட ஒரு எல்லையை கடந்து போகிறதுனால ஒரு அரசின் ஆறுங்கிறது ஒரு டிபேட் உருவாக்குனா, ஆனால் அவர்கள் பேசக்கூடியது நம்ம ஏன் சீமான் பேசக்கூடிய பொதுவெளியிலே நம்ம சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, பொதுவெளியிலே வீடியோக்களாக இருக்கிறது. அதற்கு எதிர்வினையாற்றத்தான் இந்த மாதிரி பேசணும்னு சொல்கிறீங்க. இருந்தாலும் அந்த வரமுறை தாண்டி பேசுகிற பேச்சுக்கள் நான் வளரக்கூடிய நல்ல சமூகத்துக்கு நல்லதா என்று தெரியவில்லை. இதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதச்சொல் அறக்களத்து நேரம் ஒதுக்கி சார்.
நன்றி. இதே இது எனது தொடராது. நான் வந்து கருத்தியலாளர்.
ம்
அவன் சாக்கடைக்கு சாக்கடை மொழியில் பேசினேன்.
ஓ, அவர் மொழியில சொல்றீங்க.
பொதுமக்களும் பெரியாரிஸ்டுகளும் பெண்ணுரிமையாளர்களும் சமூக என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும்.
அது இதுதான் இப்போ நீ சொல்றது இருக்கு இல்லையா? இல்லை, அதை தான் சொல்கிறேன். இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன்.
அதான். ஆனா இது தொடராது.
அவர் பேசக்கூடிய மொழி இருக்கு இல்லையா, சீமான் பேசக்கூடிய மொழி, அந்த மொழியில் கொஞ்சம் பேசுன்னு சொல்றீங்கல்ல, அதை அவர் தம்பியின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன்.
ஆ ஆ நன்றி.
நன்றி சார்.